இந்த வீடியோவுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி பாலம். இது வண்ணார்பேட்டையில் இருக்குது. திருநெல்வேலி வண்ணார்பேட்டை கொக்கரகுளம் பகுதி. இதிலிருந்து பார்த்தோம்னா திருநெல்வேலி ஆர்டிஓ ஆஃபீஸ் வரை நம்ம இந்த ரோட் ஷோ ஃபுல்லாக லைவாக வீடியோ எடுத்திருக்கோம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ வந்து இந்த ரைட் சைடு வந்து சயின்ஸ் சென்டர் இருக்குது, அறிவியல் மையம். நீங்கள் திருநெல்வேலிக்கு வந்தீங்க இல்லைன்னா திருநெல்வேலியில் பூர்வீகமாக கொண்டவங்க வெளிநாட்டில் வெளியூரில் இருப்பீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது 2021 வருஷம் எடுத்த வீடியோ. இப்போ ரீ அப்லோடுக்காக பண்ணுறோம். இப்போ ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டு 4 வருஷத்தில் ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டு 2021 எடுத்த வீடியோ. இந்த சைடு பார்த்திங்கன்னா ரிலையன்ஸு. இதான் வண்ணார்பேட்டை நோக்கி இந்த ரோடு போயிட்டுருக்கு. வண்ணார்பேட்டையிலேருந்து திருநெல்வேலி வண்ணார்பேட்டையிலேருந்து திருநெல்வேலி ஆர்டிஓ ஆஃபீஸு ஒருவேளை நீங்கள் தென்காசி, வள்ளியூர் இந்த சைடு தென்காசி, ஆலங்குளம், சேரன் மகாதேவி இந்த ரூட்டில் வந்தீங்கன்னா சிலருக்கு ஆர்டிஓ ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு தெரியாது. அதுவும் உங்களுக்கு இந்த இது வாய்ப்பாக இருக்கும். மேலே போர்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கெங்கெல்லாம் தூத்துக்குடி எந்தெந்த ரூட்லாம் காட்டியிருக்கு. இந்த சைடு ஃபுல்லாகவே நகைக்கடை இருக்குது, சென்னை சில்க்ஸு. இப்போ இந்த சைடு சின்னத்துறை யான்கோ வந்திருக்கு. இதான் வண்ணார்பேட்டை மேம்பாலம். வண்ணார்பேட்டையே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ 2021 எடுத்த வீடியோ இது. திருநெல்வேலி 2021 எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இப்போ ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டு ஸ்மார்ட் சிட்டினால். இதில் லெஃப்ட் சைடு திரும்பினோம்னா நம்ம நேராக கதீட்ரல் சர்ச்சு, பாளையங்கோட்டை போகிற ரூட்டு. அதில் ஆர்எம்கேயும் என்ட்ரன்ஸில் இருக்குது. இதான் பாலத்திலேருந்து நம்ம தெற்கு புறவழி சாலை வரையாக திரும்புகிற ரூட்டு. எதிர்த்தால பார்த்திங்கன்னா அகர்வால் மருத்துவமனை இருக்குது. அது வந்து இப்போ கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் தள்ளி அங்கே போயிட்டு வந்துடுங்க. புதுசாக அவங்க ஓன் பில்டிங்காக கட்டியிருக்காங்க. இதான் நம்ம பஸ் கம்பெனி, நம்மளுடைய கவர்மெண்ட் பஸ் கிட்ட போகுது. வண்ணார்பேட்டையிலேருந்து நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போயிட்டுருக்க ரோடை காமிக்கிறேன். இது திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் வண்ணார்பேட்டையிலேருந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் ரோடு தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரோஸ்மேரி ஹாஸ்பிட்டல் இருக்குது, ரோஸ்மேரி மிஷன் மருத்துவமனை. இந்த சைடு தினகரன் பத்திரிகை ஆஃபீஸு, சொந்தூர் மருத்துவமனை இருக்குது, அது தாண்டுறோம். கார் கம்பெனி, சுசி கம்பெனி இருக்குது. இதுதான் டாக்டர் அகர்வால் மருத்துவமனை, கண் மருத்துவமனை. இது புதிதாக கட்டப்பட்ட தேட்ரு இந்த பகுதியில் இருக்குது. இது 2021 எடுத்த வீடியோ. இப்போ ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த ரோடே ரொம்ப மாறி இருக்கும். பின்னால் ஒரு நாளில் உங்களுக்கு அதையும் எடுத்து போட்டுறோம். இது ஒரு பர்னிச்சர் கடை. இது ரயில்வே மேம்பாலம் வருது பார்த்துடுங்க. இது நேராக சென்ட்ரல்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சரவணா ஸ்டோர் தெரியும். இந்த மேம்பாலத்திலேருந்து இப்போ ஏறுற இடத்துல இந்த ரயில்வே கிராசிங்கில் தான் நம்ம இந்த திருச்செந்தூர் மற்றும் தூத்துக்குடி போகிற ட்ரெயின்லாம் அந்த இதில் தான் கிராஸ் பண்ணோம். மேலோடி நம்ம போயிட்டுருக்கோம். இதில் அங்கே இதில் பார்த்தீங்கன்னா நான் சரவணா ஸ்டோர் தெரியுது, சரவணா செல்வரத்னம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் Shine granite and tiles showroom இருக்குது. நம்ம இதில் அநேகம் அவங்களுடைய வீடியோ போட்டிருக்கோம், அதனால் காமிக்கிறோம். இதில் லெஃப்ட் சைடில் அப்படியே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா நேரில் இதான் சரவணா ஸ்டோர், இது சைன் கிரானைட் அண்ட் டைல்ஸ், இதான் அந்த ஷோரூம். பெரிய ஷோரூம் இப்போ கட்டிகிட்ருக்காங்க. அது பின்னால் நாட்களில் உங்களுக்கு காமிப்போம். இதில் அப்படியே யூட்டர்ன் எடுத்து நீங்கள் லெஃப்ட் சைடில் இறங்குனா சைன் கிரானைட் போயிடலாம். அவங்க வீடியோ அநேக வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், நம்மளுடைய டிவிலையும் போட்டிருக்கோம். Joyce TV channel, YouTube channel மட்டும் கிடையாது, டிவி சேனல் கூட. திருநெல்வேலியில் உள்ள அநேக நியூஸும் ஜாய்ஸ் டிவின்ட்டு ஒரு நியூஸ் சேனல் போட்டுட்ருக்கோம். அதில் நீங்கள் நியூஸ் பார்க்கலாம். நோ ஐபி டிவியில் ஜாய்ஸ் டிவின்ட்டு அநேக நியூஸ் எல்லாமே லைவாக போயிட்டுருக்கு அதுலேயும். இது பார்த்திங்கன்னா சரவணா செல்வரத்னம் வந்துட்டு பார்த்துங்க. இப்போ வண்ணார்பேட்டையிலேருந்து நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிட்டுருக்க ரோடு. இந்த வழியே போனாலும் கூட புது பஸ் ஸ்டாண்ட், எம்ஜிஆர் பஸ் ஸ்டாண்டுன்னு முன்னாள் புது பஸ் ஸ்டாண்டு, இப்போ பழைய பஸ் ஸ்டாண்டு புது பஸ் ஸ்டாண்டாக மாறிட்டு, அதனால் எம்ஜிஆர் பஸ் ஸ்டாண்ட். இதான் குறிச்சி சிக்னல்னு சொல்லுவாங்க, குறிச்சி சிக்னல் இந்த இடம்.
திருநெல்வேலியில் இருக்கவங்க இந்த ரோட்டில் வராதவங்க இருக்க மாட்டீங்க. இது ஒரு முக்கியமான ஒரு தெற்கு புறவழிச்சாலை. வண்ணார்பேட்டையிலேருந்து புது பஸ் ஸ்டாண்டு முன்பு சொல்லுகிற அந்த புது பஸ் ஸ்டாண்டை இணைக்கிற முக்கியமான சாலை. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர், 7 மாடி கொண்ட மிக பிரம்மாண்டமான ஒரு இடம். இதுக்கு அடுத்தால தான் ஒரு பெரிய ஷோரூம் வந்து இப்போ ராபின் கார்ஸ் வந்திருக்கு. இது 2021 எடுத்தது, அது இல்லை. ஆனால் இப்போவும் நம்ம எடுக்கக்கூடிய வீடுகளில் இந்த இடத்துல தான் ராபின் கார்ஸ் இருக்குது. ரைட் சைடில் இந்த பார்க்கெலாம் இப்போ எடுத்துட்டாங்க. இந்த இடமெல்லாம் ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டு இப்போ. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் இப்போ ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டு. இதுதான் Kurichi signal, Reliance petrol bunk அந்த இடம். இதில் ரைட் சைடில் போனால் மேலப்பாளையம், ஸ்ட்ரெயிட்டாக போனால் நமக்கு வந்து பி காலனி ஆர்டி ஆஃபீஸ் போகிற ரூட்டு. இந்த சைடு அதில் கொஞ்சம் தள்ளி போனால்னா நம்ம ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, புது பஸ் ஸ்டாண்டு. இதில் லெஃப்ட் சைடில் நம்ம நேராக போயிட்டோம்னா பாளையங்கோட்டை உள்ளே போகிற main road, Kulavanikkapuram railway gate crossing எல்லாமே இந்த லெஃப்ட் சைடில் போனால் தான் இருக்குது. இது சிக்னலுக்காக வெயிட்டிங். இல்லை ரைட் சைடில் போனால் மேலப்பாளையம் அந்த ரூட்டே அப்படி போனால் அம்பை, காரக்குறிச்சி, சேரன் மகாதேவி அந்த வழியே களக்காடு கூட போகலாம் அந்த ரூட்டு. இது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகிறது புது பஸ் ஸ்டாண்டும் வரும், எம்ஜிஆர் பேருந்து நிலையம். அங்கே தான் மேக்ஸிமம் வெளியூர் வண்டிகள் எல்லாமே வந்து நிற்கிற இடம். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க வந்து இப்போ அதுவும் புது பஸ் ஸ்டாண்ட் தான், அது பெரியார் பேருந்து நிலையம்னு வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வந்து லோக்கல் பஸ்லாம் நிற்கும் அதிகமாக. ஆனால் இங்கே வெளியூர் மாவட்ட பஸ்கள், வெளி மாநில பஸ் பேருந்துகள் எல்லாமே இந்த இடத்துல தான், இந்த பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா அநேக ஐடி கம்பெனிகள்லாம் இருக்குது, ஹோட்டல்ஸ் எல்லாமே இருக்கிற ஏரியா. மெயினாக பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து இந்த சைடு தான், ரைட் சைடு தான் இருக்குது பார்த்துடுங்க. இதுதான் பாஸ்போர்ட் ஆஃபீஸ். வெளியூர்லேருந்து வரவங்க பார்த்துக்கலாம். இதான் ரைட் சைடு தான் பாஸ்போர்ட் ஆஃபீஸ். சில பார்த்துருக்க நார்வேலேருந்து கூட வருவாங்க, வெளியூர்லேருந்து கூட இங்கே சில காரியங்களுக்காக வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு வராங்க. இந்த சைடு இப்போ ரைட் திரும்பினோம்னா சேவியர் காலனி, அந்த ரோடு வந்து சேவியர் காலனி.
ரொம்ப மிக அருகில் தான் இருக்குது பஸ் ஸ்டாண்டு. ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் திரும்பணும். நம்ம போயிட்டுருக்கிறதுல லெஃப்ட் சைடில் திரும்பணும். இப்போ அந்த பஸ்ஸு திரும்பும் பாருங்கள். அவங்க அண்ணா திரும்பிட்டு இப்போ லெஃப்ட் சைடில் திரும்பிட்டாங்க. இதுதான் பஸ் ஸ்டாண்டு போகிற ரோடு. இந்த வழியே வந்தால் நம்ம ஒரு சில வீடியோ பஸ் ஸ்டாண்டை பற்றி போட்டிருக்கோம். நீங்கள் வேறு வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி ஃபுல் விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். இது 2021 எடுத்தது. இந்த இடம் இப்போ ரொம்ப சேஞ்சாக இருக்குது. அன்லிமிட்டட் இருக்குது. சில ஷோரூம் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இதான் பி காலனி பெட்ரோல் பல்குன்னு சொல்லுற இடம். இந்த சென்டருக்கு வந்து இந்த இடமும் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஞ்சாக இருக்கும். இது பழைய வீடியோ. இதுதான் B colony. B colony entrance. Right சைடில் வந்து துதின்கோட்டை சர்ச் இருக்குது. நேராக போனால் கொஞ்சம் தள்ளி Host of Christ Rajan pastor Rajan அவங்க சர்ச்சு பக்கம் அருகில் தான் இருக்குது. இதில் லெஃப்ட் சைடில் நம்ம திரும்பணும். நேராக போனால் ஸ்ட்ரெயிட்டாக போனால் நாகர்கோவில் ரோடு, திருவனந்தபுரம் நாகர்கோவில் வந்து நேராக ஸ்ட்ரெயிட்டாக போகிற ரோடு. இதில் நம்ம லெஃப்ட்டில் திரும்பணும். ரைட் சைடு வந்து துதின்கோட்டை சர்ச் இருக்குது. அது மிக அருகில் கோஸ்ட் ஆஃப் கிரைஸ்ட் அவங்க பாஸ்டர் ராஜன் எட்வர்ட் அவங்க சர்ச் இருக்குது. இது நம்ம பி காலனி முக்குன்னு சொல்லுவாங்க. இதிலேருந்து நம்ம இப்போ ஆர்டி ஆஃபீஸ் போகிறோம் இந்த ரோட்டில் இருந்து. இதில் நேராக ஸ்ட்ரெயிட்டாகவும் போகலாம். பி காலனி சிஎஸ்சி சர்ச் வரும், அந்த ரூட்லேயும் போகலாம். ஒருவேளை லாரி, பஸ்ஸு, காரு, பெரிய வண்டிகள் வந்துச்சுன்னா நேராக கூட போகலாம். ஏன்னா அதுக்குள்ளே ஆர்டி ஆஃபீஸ் நுழைவாயில் அந்த லைனில் தான் இருக்குது. நீங்கள் டூ வீலர் மற்ற காரில் வந்தீங்கன்னா நீங்கள் ஆர்டி ஆஃபீஸ் போனால் ரைட் சைடே திரும்பிடலாம். இதில் ரைட் சைடு திரும்பிடணும். ஸ்ட்ரெயிட்டாகவும் போகலாம். ரைட் சைடு திரும்பினா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எந்த டிராஃபிக் இல்லாமல் இருக்கும். இதில் ஒரு ஜெராக்ஸ் கடை இருக்குது பார்த்துக்கிடுங்க. நீங்கள் எந்த ஜெராக்ஸு மற்ற ஆன்லைன் சம்மந்தப்பட்டது இந்த இதில் பயன்படுத்தலாம் இந்த இடத்துல. இந்த சைடு வந்து லீலா கிளினிக் இருக்குது. இதில் சில IT company, சில கவர்மெண்ட் ஆஃபீஸில் அந்த நேராக ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா அநேக வீடுகளில் இருக்குது. அப்படி இது முக்கியமான ஒரு ஏரியா பாளையங்கோட்டையிலே, பெருமாள்புரம், ஏ காலனி. இது வந்து NGO B colony, NGO colony அந்த மாதிரி ஏரியா இது ஆர்டி ஆஃபீஸ் பக்கம். இந்த ரூட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாகனம் ஓட்ட வைக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரோடு அகலமாக இருக்கிறதுனால.
ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது ஆர்டி ஆஃபீஸ். நேராக ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா ஆர்டி ஆஃபீஸ் தெரியும். நம்ம திருநெல்வேலி வண்ணார்பேட்டையிலேருந்து 2021 எடுத்த வீடியோ. திருநெல்வேலி வண்ணார்பேட்டையிலேருந்து ஆர்டி ஆஃபீஸ் வரை நம்ம அந்த இடத்த, இதான் ஆர்டி ஆஃபீஸ் பார்த்துடுங்க. இதான் மெயின் என்ட்ரன்ஸு வாசல். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா. வெளிநாட்டில் வெளியூரில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.